பிடிஆர் எடுத்துங்க. பிடிஆர் வந்து இங்கிலீஷ் சேனல்லாம் பேட்டி கொடுக்குறாரு. அந்த கமெண்ட்ஸ்ல போய் பாருங்க, ஒரு நெகட்டிவ் கமெண்டாவது இருக்குதா? எல்லாரும் என்ன சொல்றாங்க? நான் யூபியில இருந்து நான் இருக்கேன், தமிழ்நாடு மாடல் பெஸ்ட்டு, நான் ஜார்க்கண்ட்ல இருந்து நான் வந்து இந்த கமெண்ட் போடுறேன், பிடிஆர் சொல்றது முற்றிலும் உண்மை, இவரை போன்றவர்கள் வந்து இந்தியாவினுடைய நிதித்துறை அமைச்சராக வந்து வரணும். அப்ப பர்காதத் வந்து ஒரு கேள்வி கேட்கிறாங்க. என்ன கேள்வி கேட்கிறாங்கன்னா, திமுக அமைச்சர்கள் எல்லாம் மும்மொழி கொள்கை சிபிஎஸ்இ கொள்கையில இருந்து படித்துக் கொண்டிருக்கும் போது அரசு மாணவர்களுக்கு மட்டும் இந்த வாய்ப்பை மறுக்கிறீர்களே அப்படின்னு கேட்ட உடனே பிடிஆர் லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்றாரு. இதுக்கு எனக்கு பதிலளிக்கிறது ரொம்ப டயர்டா இருக்கு, பல முறை வந்து பதிலளிச்சிட்டேன். இது 34 மந்திரிகளுடைய பிரச்சனை இல்லை, 8 கோடி மக்களுடைய பிரச்சனை. நானும் திருப்பி கேட்கலாம், ஒன்றிய அமைச்சர்கள் இருக்கிறவங்களுடைய பசங்கள் எல்லாம் வந்து எந்தெந்த வெளிநாட்டு பல்கலைக்கழகங்கள்ல படிக்கிறாங்க, இங்க படிக்காம அங்க ஏன் போய் படிக்கிறாங்க, நானும் வந்து திருப்பி கேட்கலாம். இது வந்து முட்டாள்தனமான கேள்வி. பிரச்சனை வந்து இங்க 8 கோடி மக்கள், அரசு பள்ளி மாணவர்களை குறைந்தபட்ச ஒரு தொகையை வைத்துக்கொண்டு, மத்திய அரசு மறுக்கிற தொகையை வைத்துக்கொண்டு இந்த குழந்தைகளுக்கு ஒரு ஆக சிறந்த அல்லது முடிந்தவரை நல்ல கல்வியை கொடுக்கக்கூடிய மாடல் நாங்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம், எங்களோட பெஸ்ட் மாடல்ல இருந்தா காட்டு அப்படின்னு தானே வந்து சொல்றாரு. அப்போ அந்த நெறியாளர்கள் வாயடைச்சு போய் இருக்கிறாங்க. ஏன்னா அவங்க வாழ்க்கையில வட இந்தியால இந்த மாதிரி உண்மைகளை முன்வைத்து பேசக்கூடிய அந்த விருந்தினர்களை பார்த்ததில்லை. இப்ப நீ அர்ணாப் கோஸ்வாமியா இருக்கட்டும், இந்தியா டுடேவா இருக்கட்டும், ஜி டிவியா இருக்கட்டும், இவங்க நடத்துற அந்த டிபேட்ல எல்லாம் யார் வாரா? சங்கிகள் வராங்க, கோபமா பேசுவாங்க, ஏதாவது பேசுனா வந்து கத்துவாங்க. இப்ப இந்த ரூ போட்டதுக்கு வந்து அர்ணாப் கோஸ்வாமி என்ன சொன்னாரு?